காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
உண்மையாவா? எனக்கா?
எஸ் மேடம், உங்களுக்கு தான். பேங்க்ல லோன் கொடுக்க முடிவு பண்ணிட்டோம்.
Thank you sir, thank you so much.
You welcome madam. Business நல்லபடியாக பண்ணுங்க. Thank you.
Thank you sir. ஏ ஏ ஐயா ஆஹா ஊஹூ. ஐயோ, இந்த சந்தோஷத்தை யார்கிட்ட சொல்லணும்னு தெரியலையே. என் சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. இன்னைக்கு சால வெடி சர வெடிதான். விஜி, ராதா, ஏ விஜி, ஏ ராதா, ராதா, என் தோழி நீதான், என் செல்லக்குட்டி நீதான். நான் ஒரு பைத்தியக்காரி, அப்புறம் நீ ஒரு பைத்தியக்காரி. இப்ப ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் மெண்டலுங்க. ஏஹே மெண்டலுங்க. மெண்டல் தான், ரெண்டு பேரும் மெண்டல் தான். போதுமா? ராதா, நீ எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரிடி, ஃபர்ஸ்ட் என்ன விடு. நேத்து யாரோ ஒரு ஆளு என்கிட்ட கோவமா நடத்திக்கிட்டாங்க, பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போனாங்க. ஐயோ ஆமால, நான் உன் மேல கோவமா தானே இருந்தேன். நான் கோவமா இருக்கேன். எதுக்குடி இப்ப கீழே போட்ட? நான் தான் கோவமா இருக்கேன்ல. என்கிட்ட யாரும் பேச வேணாம். சரிதான், மெண்டல் பிடிச்சிருச்சு. கீழ்பாக்கத்துக்கு ஃபோன் பண்ண வேண்டியதான். கிளம்புங்க கிளம்புங்க. சரி, அப்ப நான் கிளம்பட்டா? அதான் சொல்லியாச்சுல, கிளம்பலாம். யாரும் என்கிட்ட பேச வேணாம். அப்போ என் மேல கோவமா தான் இருக்க? ஆமா. சரி ஓகே, அப்ப நான் போறேன். போடி போ. அது சரி விஜி, என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்க? ஏதாச்சும் விஷயமா? ஆமா ராதா, அது வந்து சோ கடவுளே, கொஞ்சம் கூட வெக்கமானம் சூடு சோரணம் எதுவுமே இல்லை விஜி உனக்கு. சரி, அவமானப்பட்டாச்சு, சமாளிப்போம். என்னடி பேச மாட்டேன்னு சொன்ன? மாமா சொன்னேன். ஆனா என்ன பண்றது, நான் தான் உங்ககிட்ட பேசாம இருக்க மாட்டேன்ல. நான் தான் அப்படி இருக்கேன். ஆனா நீங்களாம் அப்படிலாம் இல்லை. என்ன வேற யாராவது மாதிரி வேற பாக்குற. சாரிடி விஜி, நான் வேணும்னு அப்படி சொல்லலை. ப்ளீஸ் என்கிட்ட பேசு, என்னாலேயும் உங்ககிட்ட பேசாம இருக்க முடியாது. சரி சரி, ஓவரா ஃபீல் பண்ணாத. அப்புறம் இதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே அப்படி பண்ணக்கூடாது சரியா? சமத்தா இருந்துக்கணும். ம் சரி. இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு திரிஞ்ச அப்புறம் நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? என்ன பண்ணுவ? அப்படியே தூக்கி வச்சு நறுக்கு நறுக்குன்னு கடிச்சு போடுவேன். பார்க்க கொழு கொழுன்னு வேற இருக்க, பார்த்துக்க ஜாக்கிரதை. சரிங்க மேடம், சரிங்க. சரி, அந்த சந்தோஷமான விஷயம் என்ன? ராதா, அது என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? சொன்னா தானடி தெரியும். ராதா, நான் பிசினஸ் பண்றதுக்கு பேங்க்ல லோன் கேட்டிருந்தேன்ல. ஆமா, அது கிடைச்சிருச்சு. நிஜமாவாடி? நிஜமாதான் நிஜமாதான் நிஜமா நிஜமா நிஜமாதான். விஜி, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. எனக்கும் தான், எனக்கும் தான். சரிடி, ஆடாம ஒரு இடத்துல நில்லு. முடியாதே முடியாதே. சரி, அப்ப ஆடிக்கிட்டே இரு, நான் போறேன். போக கூடாது போக கூடாது. வேற என்னடி பண்றது? இப்ப நம்ம எங்க போறோம்? இப்ப நம்ம எங்க போறோம்? <laughs> எங்க போறோம்? பேங்குக்கு போறோம், பேங்குக்கு போறோம். அங்க போய் அங்க போய் என்ன பண்றோம்? பேங்க் லோன் வாங்கிட்டு வாரோம், வாங்கிட்டு வாரோம். நீ என்ன பண்றனா, சீக்கிரம் போய் ரெடி ஆயிட்டு வார. ஓகே? அதுக்கு எதுக்கு இப்படி மூஞ்சிக்கிட்ட வந்து பயன்படுத்துற? ஷோபா, உனக்கு ஹாப்பினஸ் வந்துச்சுன்னா உன்னை தலகால் புரியாம ஆடுறடி நீ. அதெல்லாம் அப்படித்தான் சொல்லக்குட்டி. சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வா, நம்ம போய்கிட்டே இருப்போம். இன்னைக்கு ஃபுல்லா நான் ஒரு மெண்டல் மாதிரியே பண்ணுவேன், அதெல்லாம் கண்டுக்க கூடாது சரியா? அதான் எனக்கு தெரியுமே. தள்ளுடி, நான் போய் ரெடி ஆயிட்டு வாரேன். Very good girl. என் தங்கம் இப்பதான் வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சா உனக்கு? ஆ சொல்லுவீங்க. நான் ப்ரெக்னென்ட் ஆனதுலேருந்து என்னை ஒரு டைம் கூட நீங்கள் எல்லாரும் வந்து பார்க்கல. நான் தான் வந்து பார்க்கணுன்னு இருக்கேன். என்ன? அப்படி இல்லடி தங்கம், இங்க நிறைய பிரச்சனையா போயிட்டு இருந்துச்சுல்ல, அதனாலதான். உனக்கே தெரியும்ல. அதனால தான் நானும் பேசாம இருக்கேன். அம்மா எங்க பாட்டி? அம்மா உனக்காக உனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் சமைச்சிட்டு இருக்கா. அப்ப இன்னைக்கு ஒரு பூட்டி தான். சத்யானி வாங்க அண்ணி.
என்ன ராதா, நல்லா இருக்கியா? உடம்பெல்லாம் எப்படி இருக்கு, பரவாயில்லையா? ம், நல்லா இருக்கேன் அண்ணி, உடம்பெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. நீங்க எப்படி இருக்கீங்க? குட்டி பாப்பா என்ன சொல்றான்? ம், சீக்கிரமா வெளியே வரணுமா, வெளியே வந்து ராதா அத்தைய ஒரு வழி பண்ணணும்னு சொல்றான். <laughs> சீக்கிரமா வரட்டும், அதுக்கு என்ன இப்போ? என்னம்மா ராதா, நைட்டெல்லாம் நல்லா தூங்குனியா? ஆ, தூங்குனேன் பாட்டி. நல்ல தூக்கமோ? மூஞ்சியெல்லாம் வீங்கி போயிருக்கு. ஆமா பாட்டி, கொஞ்சம் நல்லாவே தூங்குனேன். <laughs> ஏன் தூக்கம் இருக்காது? என் பேர மடியில எல்லாம் படுத்து தூங்குனேன், அப்ப நல்லா தான் தூங்கிருப்ப. ஐயோ, மானம் போகுது. இது எப்ப பாட்டி நடந்துச்சு? நைட் ஷோ தான். ஓ, நைட்டா? சரி சரி சரி. ம், நானும் காலையில் பார்த்தேன், ரவியை பார்க்கலாமேன்ட்டு அவன் ரூமுக்கு போனா ராதா படுத்து கிடக்கா. நான் ஒருவேளை மாற்றி தான் ரூம் மாறி போயிட்டோமோன்னு நினச்சி பார்த்தேன், கடைசி அது ரவி ரூமு தானா. சரி, ராதான்னு ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு திரும்பி வந்துட்டேன் பாட்டி. டிஸ்டர்ப் பண்ணலையே, நல்ல வேளை திரும்பி வந்துட்ட. என்னடி அம்மா ராதா, தொந்தரவு பண்ணிட்டாங்களோ? ஷோ பாட்டி போங்க, நான் போறேன். இல்லம்மா ராதா. போங்க பாட்டி, நான் போறேன். அம்மாடி மெதுவா போ, கீழே விழுந்துட்டேனா அப்புறம் என் பேரன் தான் வரணும் உன்னை தூக்குறதுக்கு.
என்னம்மா ராதா, என்ன கேட்கணும் என்கிட்ட? சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, உடனே வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
அட பாவி, கூட பிறந்தவ இங்கே உக்காந்துருக்கேன், அதுவும் ப்ரெக்னெண்ட்டாக உக்காந்துருக்கேன், என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கல உனக்கு என்ன வேணும்னு. ம், சரிதான், இருடா உன்னை வச்சுக்கிறேன். ரவி, அது எனக்கு கொஞ்சம் வெளியில் போகணும்.
வெளியிலையா? எங்கம்மா போகணும்? கூட்டிட்டு போட்டா?
இல்லை இல்லை, நீங்கள் வேண்டாம், நானும் விஜயும் பேங்க் வரைக்கும் போகிறோம், அதான் போயிட்டு வந்துடுறோம்.
பேங்க் வரைக்குமா? எதுக்கு ராதா?
விஜி பிஸ்னஸ் பண்ண போகிறாள், ஸோ அதுக்காக லோன் அப்ளை பண்ணியிருந்தா அது கிடைச்சிருச்சு, அதான் போய் வாங்கிட்டு வரலான்னு ரெண்டு பேர் போகிறோம். நான் போயிட்டு வந்துடுறேன்.
தனியாவா போறீங்க ரெண்டு பேரும்?
ம், ஆமாங்க.
என்ன ராதா, கொஞ்சம் கூட கேர்லெஸ் இல்லாம இருக்க? இப்பதானே உடம்பு சரியா இருக்கு கொஞ்சமா, அதுக்குள்ளே வெளியில போகணும்னா எப்படி? போற இடத்துல உனக்கு எதனா பிரச்சனைனா நான் என்ன பண்றது? அதெல்லாம் ஒன்றும் போக வேணாம், நீ இங்கே இரு.
ஏங்க பக்கத்தில் தாங்க, ஒரு 1 ஹவரில் வந்துடுவோம்.
What nonsense, 1 Howrah? 1 ஹவர்லாம் முடியவே முடியாது. நான் வேலைக்கு போகணும்ல, நீ என் கூட இருக்க வேணாம்.
நீ வேலைக்கு போகணுன்னா அவ ஏன்டா உன் கூட இருக்கணும்? இதெல்லாம் ரொம்ப ஓவர்டா. ரவி, நீங்கள் இன்னும் குளிக்கலைல்ல? நீங்கள் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெடியா இருங்க, அதுக்குள்ளே நான் வந்துடுவேன். இந்த அம்மா அதுக்கு மேலே.
என்ன ராதா, கண்டிப்பாக போயாகணுமா?
ஆமாங்க, விஜய் மட்டும் தனியாக போக முடியாதுல்ல, அதான் நானும் கூட போகிறேன். வீட்டிலேயே இருக்க ஒரு மாதிரியா இருக்கு.
எனக்கு மனசே இல்லை நீங்கள் வெளியில் போகிறது.
நீங்கள் தானே சொன்னீங்க நேற்று, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளு, உரிமையாக கேளு, நான் பண்ணுறேன்னு. இப்போ கேட்டால் முடியாதுன்னு சொல்கிறீங்க. இதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் எப்படி எதுவாக இருந்தாலும் கேட்குறது?
ஏய், எதை எதோடடி முடிச்சு போடுற? நான் கேட்டது உனக்கு எதனா வேணும், எதனா வாங்கணும்னா என்கிட்ட கேளுன்னு. இப்போ இருக்கிற நிலைமையில உன்னை எப்படி தனியாக அனுப்புறது? அதான் நான் சொன்னேன். சரி ஓகே, போயிட்டு வாங்க. ஆனால் கூட என்னோட பாடி கார்டு வருவார், அவர் கூடயே போயிட்டு அவர் கூடயே வந்துடணும், சரியா?
ஆ சரிங்க, போயிட்டு வந்துடுறேன்.
எப்பா, இப்போதான் என் ராதாவுக்கு சிரிப்பு வருது. சரி போயிட்டு வாமா. ஆனால் நான் ஒர்க் போகிறதுக்குள்ளே திரும்பி வந்துடணும், சரியா? இல்லைன்னா நான் உங்களை தேடிட்டு வந்துடுவேன்.
ஆ அதுக்குள்ளே வந்துடுவேங்க. டே ரவி.
ஆ என்ன சத்யா சொல்லு.
ஏண்டா இங்கே ஒரு மனுஷி உக்காந்துருக்கேன், கொஞ்சம் கூட என்னை கண்டுக்காம ரெண்டு பேரும் என்னமோ கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
உனக்கு என்ன, பேசாமல் உக்காரு. நாங்கள் ஏதோ பேசிட்டு போகிறோம், நீ ஏன் பார்க்குற?
அடப்பாவி, பக்கத்தில் தான்டா உட்காந்துருக்கேன், எனக்கு காது கேட்காது?
கேட்டுச்சுன்னா நீ பாட்டுக்கு கேட்டுக்கே இரு. அதை கூப்பிட்டு தான் என்ன கேட்கணுமா? பேசிகிட்டு இருக்கோம்ல, நடுவில் ஏன் வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க? என்ன பசிக்குதா? வயிற்றுக்குள்ளே இருக்கிற உன் பையனுக்கு பசி எடுத்துருச்சா? அங்கே அம்மா ஏதோ சமைச்சிட்டு இருக்காங்க, போய் சாப்பிடு.
சரிதான்டா சரிதான். எம்மாடி ராதா, நீ வெளியில தானே போற, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா? ஆ சொல்லுங்க அண்ணி. நீங்கள் போகிற பேங்க்குக்கு பக்கத்தில் தான் நல்ல நொங்கு வித்துட்டு இருப்பாங்க, அது எனக்காக வாங்கிட்டு வர முடியுமா? சூப்பராக இருக்கும். ஆ சரிங்க அண்ணி, வாங்கிட்டு வரேன்.
ஏ என்ன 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 நீ என் பொண்டாட்டிய வேலையை வர? உனக்கு வேணா போய் உன் புருஷன்ட்ட கேளு, அங்கே போய் வாங்கி சாப்பிடு. ஏன் பொண்டாட்டிய வேலையை விட்டுருக்க?
தப்பு தான்டா, தப்பு தான். கேட்டது ஒரு குத்தமா? நீங்க சும்மா இருங்கங்க அண்ணி, நான் உங்களுக்கு வாங்கிட்டு வரேன் சரிங்களா, கவலைப்படாதீங்க.
ராதாமா, போனமா வந்தமான்னு இருக்கணும். சும்மா தேவையில்லாம வெளியிலலாம் நிற்கக்கூடாது, சரியா?
பேங்க்குக்கு பக்கத்தில் தாங்க, 2 நிமிஷம் வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஏர் பொல்யூஷன் ஆயிருமா, அப்புறம் உன் ஸ்கின்னெல்லாம் என்ன ஆகுறது சொல்லு? கருத்து போயிடுவ.
இதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுடா சாமி. நானும் விக்ரமுமே பரவாயில்ல. டே ரவி, ஓவரா பண்ற, ஒழுங்கா ஓடி போயிரு. போய் ஃபர்ஸ்ட் குளிடா.
இல்லை சத்யா, ராதாவுக்கே உடம்பு சரியில்லை, நீ அவளை போய் நொங்கு வாங்கிட்டு வா பங்கு வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்க.
ம், அப்ப நீ போய் வாங்கிட்டு வா.
நானா?
நீ தான்டா. எனக்கு இப்போ நொங்கு வேணும், கிடைக்குமா கிடைக்காதா?
உனக்கு நொங்கு தானே, வரும்போது டிரைவரை வாங்கிட்டு வர சொல்கிறேன். நல்லா நிறைய உட்காந்து சாப்பிட்டுட்டே இரு, அப்படி நொங்கு மாதிரி ஆகணும் சரியா? ஆனால் ஒன்று, பிறக்க போகிறவன் நல்லா நொங்கு மாதிரி இருக்கணும். சும்மா வத்தலும் தொத்தலுமாலாம் பெற்று போடக்கூடாது.
டேய் டேய் முடியலடா எப்பா, போதும்டா, ரீல் அந்து போச்சு, நிப்பாட்டுங்க. அரைஞ்சு பல்ல கழட்டிடுவேன். பிஸ்னஸ் பண்ண போறாளாம் பிஸ்னஸ். யாரை கேட்டுடி நீ பிஸ்னஸ் பண்ண போற? யார் கேட்கணும்? ம், இந்த வயிற்றுல 10 மாசம் சுமந்து பெத்தையில என்னைய கேட்கணும். எம்மா, உன்னை கேட்டு தானே லோன் அப்ளை பண்ணேன், நீ சரின்னு சொன்னேல்ல. ம், அது கிடைக்காதுன்னு சொன்னேன், ஆனா உனக்கு கிடைச்சிருக்குன்னு யாருக்கு தெரியும்? ஏம்மா ஏம்மா இப்படி பண்ற? இப்போ நான் பிஸ்னஸ் பண்றதுல உனக்கு என்னம்மா பிரச்சனை? இங்க பாரு, இன்னும் 10 நாளா கல்யாணம். கல்யாணத்தை முடிச்சுப்புட்டு வீட்டோட கிடக்க உனக்கு வேலைக்கு போகணும்னு என்னடி அவசியம்? ம், நல்ல மாப்பிள்ளை, கை நிறைய சம்பாத்தியம், சொத்து நிறைய கிடக்கு. அதை விடு, அந்த வீட்டில் என்னடி நினைப்பாங்க? வாழ வந்த மருமகளை வேலைக்கு அனுப்புறாங்கன்னு தப்பா பேச மாட்டாங்க? இதை நான் எப்படி சம்மந்தி வீட்டாளர்கிட்ட போய் சொல்ல முடியும்? நீ எப்படியே சொல்லு, எனக்கு என்ன? நீ தானே கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி என்னை டார்ச்சர் பண்ண. ம், சரின்னு ஒத்துக்கிட்டேன். கல்யாணம் பண்றனால என்னால் பிஸ்னஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. அது என்னோட ட்ரீமு. என்னோட ட்ரீமை அழிச்சிட்டுலாம் என்னால் மேரேஜ் பண்ண முடியாதுமா. ஏய், இப்போ எதுக்குடி கத்துற? எந்த வீட்டில் இருக்கோம்? இது என்ன நம்ம வீடா? ம், சும்மா கத்திக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க பல்ல பேத்திடுவேன். ஒழுங்கா உள்ள போடி. ராதா, இங்க பாருடி அம்மாவை எப்படி பேசுதுன்னு. எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன், இங்க பாரு எப்படி பேசுதுன்னு. அம்மா, ஏமா பிஸ்னஸ் வேணான்னு சொல்றீங்க? அவ ஆசைப்பட்டது தானே, பிஸ்னஸ் பண்ணிட்டு போட்டுமா, நல்ல விஷயம் தானே. ராதா, நீயுமா இப்படி பேசுற? நல்ல விஷயம்தான், ஆனா நம்ம சம்மந்தி வீட்டாளுங்க கிட்ட எப்படி போய் சொல்றது சொல்லு? அவங்க என்ன நினைப்பாங்க? அவங்க ஒத்துக்கணும்ல. ம், வேலைக்கு போகணுமா வேலைக்கு போகக்கூடாதான்னு நீங்க சொல்லு. அதெல்லாம் பேசிக்கலாம் அவங்க கிட்ட. என்னடி பேசுவ? என்ன பேசுவ? ஏம்மா, லோன் வாங்க இன்னைக்குள்ள போகணுமா? என்ன விடு, நான் போறேன். இங்க பாரு, அப்படியே ஒரேடியா போயிரு, திரும்பி வந்துடாத. சரி போ, நான் திரும்பி வர மாட்டேன்.
ராதா, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி, நீங்க வாங்க, காப்பி போட்டு தரேன், உட்காருங்க.
இல்லைம்மா, வெளியே வரும்போது ஒரே சவுண்டா இருந்துச்சு, ஏதாச்சும் பிரச்சனையா? விஜி, ஏன் அழுகுறீங்க?
அண்ணா, அது வந்து
என்ன ராதா, எதுவாக இருந்தாலும் தயங்காம சொல்லு.
விக்கி அண்ணா, விஜி பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தா. அதுக்கு லோன் கூட அப்ளை பண்ணி ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தா. அது இப்போ தான் கிடச்சிது. ஆனால் இப்போ அவளுக்கு கல்யாணம் அப்படின்றனால அம்மா யோசிக்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டான்னு சொல்கிறாங்க. அதான் விஜி அழுதுட்ருக்கா.
இவ்வளோதானா? ஏன் பிஸ்னஸ் பண்ணா என்ன இப்போ பண்ணட்டுமேம்மா?
இல்லை தம்பி, அதெல்லாம் சரியாக வராது.
எதுக்குமா அப்படி சொல்றீங்க? பெண்கள் பொதுவாக பிஸ்னஸ் பண்ணுறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடியே பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். உங்கள் பொண்ணு நினச்சி நீங்கள் பெருமைப்படணும். தாராளமாக பண்ணட்டும், இதில் என்ன பிரச்சனை?
அது இல்லை தம்பி, உங்கள் வீட்டில் என்ன நினைப்பாங்கன்னு தெரியாதுல்ல, அதான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேன்.
எங்கள் வீட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. தாராளமாக விஜி பிஸ்னஸ் பண்ணட்டும். அதுக்கு ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னாலும் நான் பண்ணுறேன், நான் சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன். அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தாராளமாக வேலைக்கு போகலாம், அது அவங்களோட இஷ்டம்.
பாத்தியாமா, அவரே சரின்னு சொல்லிட்டாரு. இப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, போதும் தானே உனக்கு? என்னமோ பண்ணு, ஆனால் வில்லங்கத்தில் போய் முடியாமல் இருந்தால் சரிதான்.
எதுக்கு விஜய் அழுகுறீங்க? அழாதீங்க. போய் உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. All the best.
ஏனோ என் இரவுகள் நீள்வது ஏனோ, ஒரு பகல் என்ன சுடுவது ஏனோ, என் தனிமையின் அவஸ்தைகள் தீராதோ. காதல் தர நெஞ்சம் காத்திருக்கு, காதலிக்க அங்கு நேரமில்லையா? இளையை போல என் இதயம் தவறி விழுதே.
ஹலோ ஹலோ விஜி, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை. Thank you, thank you so much. இன்னைக்கு நீங்கள் எனக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. Thank you.
<laughs> நான் ஒன்றும் பெருசாக எதுவும் பண்ணலங்க.
உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்ல நான் மேரேஜுக்கு அப்புறம் ஒர்க் பண்ணுறது?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆக்சுவலி நீங்கள் முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கீங்கல்ல, உங்களை பூ வைக்கும் பொழுது என்கிட்ட சொன்னீங்க, ஞாபகம் இல்லையா?
ம், ஞாபகம் இருக்கு. அதை எப்படி என்னால் மறக்க முடியும்?
நல்ல வேளை மறந்துட்டீங்களோன்னு நினச்சேன். மேரேஜ்க்கு அப்புறம் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு அதில் நீங்கள் செட்டில் ஆயிட்டீங்கன்னா நம்ம ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அது ஞாபகம் இருக்குல்ல? அதுக்காக தானே நீங்கள் பிஸ்னஸ் பண்ண இப்போது ரெடி ஆயிட்டீங்க. அது எப்படி நான் வேண்டான்னு சொல்லுவேன்?
ம், அதேதான் ஞாபகம் இருக்கு.
அப்பா மறந்துட்டீங்களோன்னு நினச்சேன். விஜி, என் கையை விட்டீங்கன்னா நான் போவேன்.
விட்டுடுறேன்.
லைஃப் தொடங்கும் போதே முடிய போகுது. யாருக்கும் இந்த கொடுப்பனை கிடைக்காது.
காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.